வணக்கம். இன்றைக்கி வந்து காலையில் பொங்கல், அப்புறம் சாம்பார். சாம்பார் நல்ல மணமாக ருசியாக இருந்துச்சு. பொங்கல் நல்லா இருந்துச்சு. ஆனால் என்னமோ இந்த தடவை கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு. பட் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. வந்து மதியம் வந்து சாதம். காலையில் பொங்கல் வச்சதுனால மதியம் ரொம்ப சிம்பிளாக சாம்பார்லாம் வைக்கல. வாழைத்தண்டு கூட்டு வச்சேன். அதே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம். தொட்டுக்க எல்லாத்துக்கும் அப்படியே சாப்பிட்டோம். வாழைத்தண்டு கூட்டு, அப்பளம் வந்து, அதுக்கப்புறம் வந்து ரசம். ரசம் நல்லா டேஸ்ட்டாக மிளகு ரசம், மிளகு ஜீரகம் பூண்டு எல்லாம் போட்ட ரசம், தயிர், அப்புறம் வழக்கம் போல் மாம்பழம், அவ்வளோதான். ஆனால் நல்லா எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி சாப்பாடு சிம்பிளாக இருந்தாலும் நல்ல ரிச்சாக நல்லாவே இருந்துச்சு. ஒரு நாள் சாப்பாடு இப்படி செய்கிறதும் நல்லா தான் இருக்குது.